திருச்செந்தூர் உண்டியலில் கிடைத்த பத்து கிலோ எடை கொண்ட பொக்கிஷம் பக்தர்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளித்த முருக பக்தர். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூருக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். மேலும் திருவிழா மற்றும் விடுமுறை தினங்களில் பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்கள் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் கோவிலில் உள்ள உண்டியல்களில் காணிக்கை செலுத்துவார்கள். இந்த உண்டியல் காணிக்கைகள் மாதத்திற்கு ஒரு முறை எண்ணப்படுவது வழக்கம். இந்த நிலையில் இன்று திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உள்ள உண்டியல் காணிக்கைகள் எண்ணும் பணிகள் காலையில் தொடங்கியது. இதற்காக கோவில் உண்டியலில் இருந்த காணிக்கைகள் அனைத்தும் கோவில் பணியாளர்கள் மொத்தமாக வசந்த மண்டபத்திற்கு கொண்டு வந்து அங்கு பிரிக்கப்பட்டு எண்ணும் பணி நடந்தது. அப்பொழுதுதான் அந்த அதிசயம் நடந்தது. கோவில் பணியாளர்கள் உண்டியல் காணிக்கை எண்ணிக்கொண்டிருந்த பொழுது உண்டியல் காணிக்கை இன்று எண்ணப்படுகிறது என்று அறிந்து வந்த கடலூரை சேர்ந்த முருக பக்தர் ஒருவர் மூன்றரை அடி உயரம் கொண்ட வெள்ளியால் செய்யப்பட்ட பத்து கிலோ எடை கொண்ட வேலை முருகனுக்கு உண்டியலில் செலுத்துவதற்காக கொண்டு வந்தார். பெரிய அளவில் வேல் இருந்ததால் அதை உண்டியலில் போட முடியாது என்பதை அறிந்து இன்று உண்டியல் என்னும் இடத்திற்கே தனது குடும்பத்துடன் வந்து முருகனுக்கு வேலை சமர்ப்பிப்பதற்காக வந்தார். அந்த வேல் தாமரை மேல் முருகன் வேல் இருப்பது போல் மிகவும் அருமையாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. அதை கோவில் பணியாளர்கள் பெற்றுக்கொண்டனர். அதைத் தொடர்ந்து கோவில் உண்டியல் காணிக்கைகள் எண்ணும் பணிகள் தொடர்ந்து நடந்து வருகிறது. முருக பக்தர் ஒருவர் மூன்றரை அடி உயரத்தில் பத்து கிலோ கொண்ட வெள்ளி வேலை முருகனுக்கு வழங்கிய சம்பவம் திருச்செந்தூர் மட்டுமல்லாமல் முருக பக்தர்கள் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.